TNPSC தேர்வுகளுக்கு தயாராகும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். 2024 Group 2 and 2Aக்கான prelims exam முடிஞ்சு மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எல்லாருமே தயாராகி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமோட syllabus என்ன, குரூப் 2A mains எக்ஸாமோட syllabus என்ன, இல்லை இது ரெண்டு சிலபஸுமே ஒன்று தானா, இல்லை நம்ம ரெண்டு எக்ஸாமுக்கும் ரெண்டு வேறு வேறு syllabus படிக்கணுமா அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம குரூப் 2 மெயின்ஸ்னா என்ன, குரூப் 2A மெயின்ஸ்னா அப்படி ரொம்ப தெளிவாகவே பார்த்தாச்சு. குரூப் 2 மெயின்ஸ் அப்படின்னா 300 மார்க்குக்குள்ள கொஷினை 3 மணி நேரம் டிஸ்கிரிப்ட் டைப்பில் உட்கார்ந்து எழுதணும். அதே 2A mains அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் 200 கொஷின், அதாவது ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க் வச்சு 200 கொஷினுக்கு 300 மார்க்கை அப்ஜெக்டிவ் டைப்பில் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமுக்கான மெயின் சிலபஸையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ஒரு ஆன்சர் தான் நாங்கள் கீழே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃபாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இந்த பிடிஎஃப்ல பாருங்கள், லெஃப்ட் சைடில் உள்ளது குரூப் 2 மெயின்ஸுக்கான syllabus, ரைட் சைடில் உள்ளது குரூப் 2A மெயின்ஸுக்கான syllabus. இங்கே பொறுத்த வரைக்கும் குரூப் 2 மெயின்ஸுக்கான சிலபஸில் ஃபஸ்ட் டாப்பிக்கை பாருங்கள், தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு அப்படின்னு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதாவது 40 மார்க்குங்க. குரூப் 2 மெயின்ஸில் இந்த டாப்பிக்லேருந்து மட்டும் நம்ம கேட்க போகிற கொஸ்டின் அளவு 40 மார்க்குக்கு இந்த டாப்பிக்ல கொஸ்டின் கேட்க போகிறாங்க. அப்படியே உங்கள் ரைட் சைடில் குரூப் 2Aல பாருங்கள், இதுக்கு நேராக ரைட் சைடில் என்ன போட்டிருக்கு, நவீன தமிழ்நாட்டின் வரலாறு 10 கேள்விகள். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா குரூப் 2A சிலபஸில், அதாவது குரூப் 2A main சிலபஸில் நவீன தமிழ்நாட்டின் வரலாறு அப்படின்னு டாபிக் இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, அதுக்கு அடுத்து கீழே ஒன்று போட்டிருக்கு பாருங்க, தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும், ரெண்டும் சேர்ந்து ஒரே டாப்பிக்காக கொடுத்துருப்பாங்க. நான் பிரித்து போட்டிருக்கேன், ஏன்னு சொல்கிறேன். நமக்கு இங்கே பாருங்க, குரூப் 2 மெயின்ஸில் தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு அப்படின்னு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதே டாப்பிக்கு அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, அதாவது தமிழ்நாட்டை சிறப்பு பார்வையை வச்சு இந்திய வரலாறு அப்படின்னா குரூப் 2 மெயின்ஸ். அதே நவீன இந்திய வரலாறு இல்லாமல் வெறும் நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ்நாட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அது குரூப் 2A. இவ்வளோதாங்க. அதாவது ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும், குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் அப்படின்னு போட்டு இந்தியாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் சொல்லி இந்தியாவை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தா வெறும் தமிழ்நாடை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் அடுத்த செகண்ட் பாருங்கள், அப்படியே தமிழ், அதாவது குரூப் 2 மெயின்ஸில் செகண்ட் டாப்பிக்கை பாருங்கள், தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மை. அதில் வந்து குரூப் 2 மெயின்ஸில் 30 மார்க்கில் கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு அப்படியே நேராக ஆப்போசிட்டில் அதுக்கு நேராக குரூப் 2A மெயின்ஸில் தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மைன்றதை வச்சு ஒரு 10 கேள்வி கேட்குறாங்க. அதாவது நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும் ரெண்டையும் சேர்த்து மொத்தம் 20 கேள்விகள். நான் இப்படி தனித்தனியாக பிரித்து காமிச்சிருக்கேன், உங்களுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக பிரித்து காமிச்சிருக்கேன், ஓகேங்களா. அடுத்து பாருங்க, குரூப் 2 மெயின்ஸில் மூணாவது டாபிக், தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள். என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை சிறப்பு பார்வையை பாருங்க, தமிழ்நாட்டை சிறப்பு பார்வையை பார்த்துட்டு இந்தியாவில் நிலவுற சமூக பிரச்சனைகள், இந்தியாவோட சோசியல் இஷ்யூஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே 2A மெயின்ஸில் அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சமூக பிரச்சனைகள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையை வச்சு இந்தியா பற்றி கொடுத்துருந்தா குரூப் 2 மெயின்ஸ். அவங்க தமிழ்நாடை சிறப்பு பார்வை வைக்காமல் ஸ்ட்ரைட்டாக தமிழ்நாடை பற்றி மட்டுமே கேட்டிருந்தாங்கன்னா அது என்னது? குரூப் 2A mains. அதான் கேட்டிருக்காங்க. சமூக பிரச்சனைகளை இந்தியாவை ஃபுல்லாக பார்த்தோம்னா குரூப் 2 மெயின்ஸு, சமூக பிரச்சனைகளை தமிழ்நாட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா குரூப் 2A mains. நாலாவது டாபிக் குரூப் 2 மெயின்ஸில் நாலாவது டாபிக் பாருங்கள், வளர்ச்சியில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், science and technology, development of science and technology. அதை பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸில் 40 மார்க் கொஸ்டின் கேட்குறாங்க. அப்படியே நேராக குரூப் 2A மெயின்ஸில் அதே டாபிக் அப்படியே இருக்குது, மாறவே இல்லை. குரூப் 2 மெயின்ஸில் உள்ள அதே டாபிக் குரூப் 2A மெயின்ஸில் அப்படியே இருக்குது. இதில் 15 கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், குரூப் 2 மெயின்ஸில் அஞ்சாவது டாபிக் பாருங்கள், அரசியலமைப்பு, அரசியல் ஆளுமை, தமிழ்நாடு சிறப்பு பார்வை. பாருங்கள், தமிழ்நாட்டை சிறப்பு பார்வையை வச்சு அரசியலமைப்பை பற்றி கேட்டிருக்காங்க, அரசியல் ஆளுமையை பற்றி கேட்டிருக்காங்க. குரூப் 2 மெயின்ஸில் இதுக்கான மார்க் 60 மார்க். அப்படியே அதுக்கு நேராக குரூப் 2A மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம், தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 30 கொஸ்டின் கேட்குறாங்க. இங்கே பண்ணலாம் பாருங்கள், குரூப் 2A மெயின்ஸில் இந்த டாப்பிக்லேருந்து மட்டும் 30 கொஸ்டின் கேட்குறாங்க. குரூப் 2A மெயின்ஸில் அதிக வெயிட்டேஜ் உள்ள டாபிக் இந்த டாபிக் தான். அதாவது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் டெவலப்மெண்ட், புரியுதா? டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாடோட அட்மினிஸ்ட்ரேஷன் டெவலப்மெண்ட்டை பற்றி 30 கொஸ்டின் கேட்குறாங்க. குரூப் 2A மெயின்ஸில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டியது, அதிக வெயிட்டேஜ் கொடுக்கணும் டாபிக் இந்த டாபிக் தான். அடுத்து ஆறாவது டாபிக் பாருங்க, குரூப் 2 மெயின்ஸில் தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய புவியியல் சுற்றுச்சூழல் பல்லுயிர் பேரிடர் மேலாண்மை 40 மார்க் குரூப் 2 மெயின்ஸில் கேட்குறாங்க. அதே டாபிக் அப்படியே டிட்டோவா, பட் என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னா தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வை அப்படின்ற வார்த்தை மட்டும் கிடையாது, மொத்தமாக தமிழ்நாடு. அங்கே பார்த்தா இந்திய புவியியல் சுற்றுச்சூழல் பல்லுயிர் பேரிடர் மேலாண்மை, பட் குரூப் 2A மெயின்ஸில் தமிழ்நாட்டு புவியியல் சுற்றுச்சூழல் பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை 15 கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், குரூப் 2 மெயின்ஸில் ஏழாவது டாபிக் தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய பொருளாதாரம். ஓகேங்களா, தமிழ்நாட்டை சிறப்பு பார்வை வச்சு இந்திய பொருளாதாரம் கேட்குறாங்க. அதே 2A mains அப்படின்னா வெறும் தமிழ்நாட்டு பொருளாதாரம். புரியுதுங்களா? ஸோ நல்லா பார்த்துங்க, இதுதான் 2 and 2Aக்கான ஒரு முக்கியமான ஒரு அந்த ஒரு மெயின் சிலபஸோட கம்பேரிசன். ரெண்டும் நல்லா பார்த்துக்கிட்டா நமக்கு என்ன விஷயம் தெரியும்னா ரெண்டுக்கும் syllabus ஒன்று தான். குரூப் 2 மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா பற்றி படிக்க போகிறோம், குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடை பற்றி மட்டும் ஃபுல்லாக படிக்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா குரூப் 2Aல பாருங்கள், குரூப் 2Aல இப்போ நம்ம பார்த்த குரூப் 2A மெயின்ஸில் இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து 100 கேள்வி கேட்டுருவாங்க. மீதி 100 கேள்வி மொத்தம் குரூப் 2A மெயின்ஸில் கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாமில் மொத்தம் கேட்க போகிறது 200 கொஸ்டின். முதல் 100 கொஸ்டின் இதில் வந்துடும். அடுத்த 100 கொஸ்டின் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது நுண்ணறிவு அல்ல நுண்ணறிவு பகுத்தறிதல் 40 கேள்விகள். அதாவது ரீசனிங் இருக்குல்ல, பொது நுண்ணறிவு பகுத்த ரீசனிங் அப்படின்ற டாபிக் வச்சு ஆப்டிடியூட் கிடையாதுங்க, இங்கே ஆப்டிடியூட் கிடையாது, வெறும் ரீசனிங்கை மட்டும் வச்சு 40 கேள்வி. மீதி 60 கேள்வி கேட்க போகிறாங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் படிப்போம்ல, பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் 100 கொஸ்டின், அதை இங்கே 60 கொஸ்டினாக கேட்குறாங்க. பொது தமிழ் அல்லது ஆங்கிலத்திலேருந்து 60 கொஸ்டின். ஓகேங்களா? இதான் வந்து குரூப் 2 மெயின்ஸு 2A மெயின்ஸுக்கான syllabus comparison இதுதான்.
இந்த சிலபஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெளிவாக புரிகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்க தமிழ்நாடு ப்ளஸ் இந்தியா அப்படின்னு ஒரு டாப்பிக்கை பற்றி ஃபுல்லாக படிப்பாங்க. எக்ஸாம்பிள், இப்போ இந்திய பொருளாதாரம் அப்படின்னா தமிழ்நாடு சிறப்பு பார்வையுடன் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லி குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க படிக்க போகிறாங்க. அவங்களுக்கு குரூப் 2A mains exam எழுதும்போது இதே டாபிக் இதே syllabus அப்படி ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது. அதனால அவங்க 2 மெயின்ஸுக்கு ஒரு சிலபஸும் 2A மெயின்ஸுக்கு ஒரு சிலபஸும் சொல்லி தனித்தனியாக படிக்க போகிறது கிடையாது. ஸோ 2 மெயின்ஸுக்கு ரொம்ப சின்சியராக படிக்கிறவங்களுக்கு 2A மெயின்ஸுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி குரூப் 2A mains எக்ஸாமுக்கு ரொம்ப சின்சியராக படிக்கிறவங்க, நான் எனக்கு கொடுத்துற சிலபஸில் தமிழ்நாடு பொருளாதாரம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு பற்றின டாபிக் தான் படிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதை மட்டும் படிச்சிடாதீங்க. 2 மெயின்ஸுக்கு ஒருத்தவங்க எப்படி படிக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் தமிழ்நாடு ப்ளஸ் இந்தியா அப்படின்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணி, எக்ஸாம்பிள் தமிழ்நாடு சிறப்பு பார்வையுடன் இந்திய பொருளாதாரம் அதே மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களால் நிறையா கொஸ்டினை ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும், ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, இப்போ ரீசெண்டாக உள்ள எல்லா எக்ஸாம்லேயும் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா கொஸ்டின் கேட்குறாங்க. அவுட் ஆஃப் syllabus தாண்டி ஒரு டாப்பிக்கில் ரொம்ப ரொம்ப நிறையா கொஸ்டின் கேட்கறதுனால அப்படி படிக்கும் போதும் உங்களால் நிறையா கொஸ்டின் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதனால் 2 மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க போடுற எஃபர்ட்டை தான் நீங்கள் 2A மெயின்ஸில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க போடுங்க, ஈஸியாக ஜாப் கிடச்சிரும். Group 2 mains and 2A மெயின்ஸுக்கான syllabus explanation அப்புறம் கம்பேரிசன் நம்ம இந்த வீடியோவில் ஓரளவுக்கு பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா 2A மெயின்ஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், 2A மெயின்ஸுக்கு என்னென்ன மாதிரி டாபிக்ஸை நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும், எதெல்லாம் படிக்கணுன்றதை பற்றி பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.